Hello friends, welcome to our channel Crafted Comforts. இந்த வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதுதான் காட்டி ரோல். எப்போ கடைக்கு போனாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றது நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணலாம். ரொம்ப டெலிஷியஸாக வந்துருந்துச்சுங்க. அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு பாத்திரத்தில் மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, தயிர் எல்லாம் போட்டு நல்லா கலக்கிட்டுங்க. கட் பண்ண வச்ச பன்னீரையும் கலக்கி வச்சிடலாம். கேப்சிகம் வந்து லாங்காக தின்னாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதே மாதிரி வெங்காயத்தையும் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 2 வெங்காயம் 2 கேப்சிகம் தேவைப்படுங்க. கூடவே 2 தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. கட் பண்ணி வச்சதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி டைரெக்டாக தக்காளி போட்டுடலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டால் போதுங்க. ஏன்னா ஆனியன் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ராவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடிகனமான பேன் இல்லைனா தோசைக்கல்லில் கொஞ்சம் பட்டர் போட்டு இந்த கலக்கி வச்ச அந்த பன்னீர் எடுத்து நல்லா போட்டு நல்லா கிறிஸ்பியாக ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அது ஒரு சைடில் ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே இந்த வெங்காய தக்காளிக்குள்ளே கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டுக்கிட்டேன். இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வணக்கிக்கிறேங்க. அதுக்குள்ளே இந்த பன்னீரும் நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இந்த பன்னீர் வந்து மேஷ் ஆகிற மாதிரி இருந்தால் கூட நோ ப்ராப்ளம். ஆனால் எல்லா சைட்லேயும் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். அதுக்குள்ளே ஃப்ரை ஆகிட்டு இருக்கிற வெங்காய தக்காளி மிக்சருக்குள்ளார கேப்சிகம் போட்டுடலாம், கட் பண்ணி வச்சுருந்ததை. அது போட்டு ஒரு வாட்டி டாஸ் பண்ணி எடுத்துட்டுங்க. அதுக்கப்புறமா பன்னீரையும் போட்டு கலக்கிடலாம். லாஸ்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தையும் போட்டுடலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம், இப்போ ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம். கடைசியாக கொஞ்சம் சோயா சாஸ் அப்புறம் ரெட் சில்லி சாஸ் போட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி, உப்பு, அப்புறம் கொஞ்சம் பட்டர் போட்டு நல்லா கலக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் கோதுமை போட்டு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே தண்ணியோட அளவுக்கு தான் கோதுமை பிணைஞ்சிக்கிறது. எனக்கு எப்போவுமே 1 அல்லது 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கோதுமை பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா அளவு கரெக்டாக வரும். அதுக்குள்ளே என் பொண்ணு மயனேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு முட்டை, 1/4 ஸ்பூன் கடுகு, 120 ml oil, அதுக்கப்புறம் ஒரு லெமன். கடுகு மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே மிக்சியில் நல்லா ஃப்ளஃபி ஆகிற வரைக்கும் அடித்து எடுத்தாச்சுங்க. அதுதான் ஹோம்மேட் மயனேஸ் சாஸுங்க. அது வீடியோ எடுக்காமல் விட்டாச்சு, அதனால தான் நான் ஓரலாக சொல்லிகிட்ருக்கேன். சப்பாத்தி மாவே எடுத்துங்க, நல்லா தின்னாக ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம செஞ்ச மயனேஸ் கூட கொஞ்சம் டொமேட்டோ சாஸ், ஃபைனாக கட் பண்ண ஆனியன், அப்புறம் ஃபைனாக கட் பண்ண ஒரு ஹாஃப் கேப்சிகம், இது எல்லாத்தையும் மயனேஸ்குள்ளே போட்டு நல்லா கலக்கி எடுத்துடலாம். தின்னாக தேய்ச்ச சப்பாத்தியை சுட்டு எடுத்ததுக்கப்புறங்க செஞ்சு வச்ச க்ரீன் சட்னியை அப்ளை பண்ணிக்கலாங்க. க்ரீன் சட்னியில் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு கையளவு கொத்தமல்லி தழை போட்டு நல்லா அரைச்சாச்சு, உப்பு போட்டுங்க. அவ்வளோதான். க்ரீன் சட்னி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் பன்னீர் ஸ்டஃபிங் நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத வச்சிடலாங்க நீல வாக்கில். இந்த பன்னீர் ஸ்டஃபிங் மேலேயே கொஞ்சம் மயனேஸையும் போட்டுக்கலாம், அப்படியே அங்கங்கே போட்டுவிட்டுடலாம். கொஞ்சமாக நீல வாக்கில் கட் பண்ண ஆனியன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்சிகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ண ஆரிகானோ, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு, அதையும் எல்லாம் போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரோல் பண்ணி எடுத்துட வேண்டியது தான்.
நம்ம செஞ்ச காட்டி ரோல்லேயே இது வந்து இன்னொரு வேரியேஷன். சப்பாத்திக்கு மேலே எப்போ போல் க்ரீன் சட்னி அப்ளை பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு லேயர் மயனேஸ் சாஸ் அப்ளை பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மயனேஸ் போட்டு கொடுக்கலாங்க. இதே டயட் ஃபாலோ பண்ணுறவங்க, ரொம்ப பெரியவங்க அப்படின்னா மயனேஸை அவாய்ட் பண்ணிடலாம். இதே பன்னீருக்கு பதிலாக நம்ம சிக்கன் இல்லைனா மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி போட்டு கூட செய்யலாங்க. இந்த காட்டி ரோல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்ததற்கு மிக்க நன்றி.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out.